வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்று ஒரே நாளில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சவரனுக்கு 1500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. கடந்த 3 நாட்களில் 3000 தங்கத்தோட விலை சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவில் காணப்படுது. வெள்ளியோட விலையில சிறு சரிவில் காணப்பட்டாலும் தங்கத்தோட விலை இதற்கு மாற கடுமையான சரிவில் வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து 1,10,900 காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு 1,04,000 1,06,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,688 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து 9,000க்கு கீழே போனாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வாரத்தோட முதல் நாளே அந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கவில்லை. 24 கேரட்டோட 8 கிராமோட விலை 77,504 ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன இருக்குன்னா ஒரே நாள் 1500 ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. கடந்த 3 நாட்களில் 3000 சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 77,000 காணப்படுது. 72,000லேருந்து 75,950 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,880 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 8,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 71,040 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கவில்லை. ஏற்கனவே கடுமையாகவும் சரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு 24 கேரட் தங்கத்தோட விலை எப்படி 1800 சரிஞ்சதோ அதே போல் இது 1400 சரிஞ்சிருக்க விலை. கடந்த 3 நாட்கள் இது வந்து 2800 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது சவரனுக்கு. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பங்குச்சந்தைன்னு சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தையானது ஒரே நாளில் இதுவரை காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1895 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இப்படி காலை நிலவரத்தில் உயர்றப்ப இது வந்து மேற்கொண்டு எந்த அளவுக்கு உயருங்கிறதே இப்போ வந்து பெரிய கேள்வியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையானது 2000 புள்ளிகள்லேருந்து அதிகபட்சம் 3000 3500 புள்ளிகள் வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்க வேலை இது மாதிரி இந்திய பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றத்தை பெறப்ப என்னாங்கன்னா இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களை பெறப்போகுது, அதாவது சரிவுகளை பெறப்போகுது. அதே வேளை பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து டிஃபென்ஸ் தொடர்பான பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் 300%, 400% அப்படிங்கிற அதிரடியான ஏற்றங்களை அது பெற்று வருது.